தெய்வத் தொண்டுகள் புரிவதையே தங்கள் வாழ்நாளின் குறிக்கோளாகக் கொண்டு சைவத்தையும் தமிழையும் வளர்த்த சைவப் பெரியார்களின் வரலாற்றை சிவஞானச் செல்வர் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் என்னும் நூலிலே சுவைபடக் கூறியுள்ளார். சைவத் திருமுறைகள் 12இல் இந்நூல் 12வதாக சொல்லப்பட்டுள்ளது. அதிலிருந்து இறை தொண்டு புரிந்த சைவப் பெரியார்கள் வரலாற்றை சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். Maiporul Nayanar சீரும் சிறப்பும் பெற்ற சேது நாட்டின் தலைநகரம் திருக்கோவலூர். அவ்வூரை Maiporul Nayanar என்பவர் ஆண்டு வந்தார். வீரமும் தோள்வலிமையும் பகைவர்களை போரிலே வென்று வெற்றி வாகை சூடும் திறமையும் கொண்ட அவர் கைலைநாதன் சிவபெருமானிடம் மாறாத அன்பும் பற்றும் கொண்டவர். சிவனடியார்களையே சிவபெருமானின் மறுவுருவமாகக் கருதி அவர்கள் வேண்டிய பொருள்களையெல்லாம் அள்ளிக் கொடுத்து பேரும் பெரும் புகழும் பெற்று பெரும் செல்வத்துடன் நாட்டை ஆண்டு வந்தார். சிவனடியார்களையே அவர் சிவனாக கருதியதால் அவரை மக்கள் Maiporul Nayanar என்றே அழைத்து வந்தனர். மெய்ப்பொருள் நாயனாரின் நாட்டின் மீதும் பெரும் செல்வத்தின் மீதும் ஆசைப்பட்ட அண்டை நாட்டு அரசனான மூத்தநாதன் என்பவன் சேது நாட்டின் மீது பலமுறை படையெடுத்து தோல்வியையே தழுவினான். மெய்ப்பொருள் நாயனாரின் படை வலிமைக்கு முன் அவனால் எதிர்த்து நின்று போரிட முடியாமல் தன் யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை போன்ற எல்லாவற்றையும் இழந்து அவமானம் அடைந்தான். அவமானம் அடைந்த அவன் வஞ்சனையால் மெய்ப்பொருள் நாயனாரை வீழ்த்த திட்டம் தீட்டினான். சிவனடியாரைப் போல வேடம் பூண்டு உடைவாளை புத்தகக் கட்டு ஒன்றில் மறைத்து வைத்துக் கொண்டு Maiporul நாயனாரின் அரண்மனை வந்தடைந்தான். அவனது சிவனடியார் வேடத்தைக் கண்ட காவலர்கள் அவனுக்கு அடிபணிந்து அரசன் இருப்பிடம் வரை செல்ல அனுமதித்து விட்டார்கள். Maiporul Nayanar உறங்கிக் கொண்டிருந்த அறையில் வெளியே தத்தன் என்ற மெய்க்காவலன் காவல் காத்து வந்தான். அவன் மூத்தநாதனை அறையின் உள்ளே செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தினான். அவனிடம் மூத்தநாதன், அரசனுக்கு வீடு பேறு அளிக்கவல்ல உறுதிப் பொருள்களை கூற வந்திருக்கிறேன், என்னை தடுத்து நிறுத்த முயலாதே என்று கூறி உறங்கும் அரசரின் அறையின் உள்ளே சென்றான்.
சத்தம் கேட்டு திடுக்கிட்டு எழுந்த Maiporul Nayanar சிவனடியார் வேடத்தில் இருந்த மூத்தநாதனைக் கண்டு காலில் விழுந்து வணங்கினார். மூத்தநாதன், சிவபெருமான் முன்பு இயற்றிய பழமையான ஆகம நூல் என்னிடம் உள்ளது. உலகில் வேறு எங்கும் இல்லாத அந்த நூலின் தத்துவத்தை உமக்கு போதிக்கவே இங்கு வந்திருக்கிறேன் என்றான். மெய்ப்பொருள் நாயனாரும் மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என்று நம்பி அவனுக்கு உயர்ந்த ஆசனத்தை அளித்து தான் தரையில் அமர்ந்து கைகூப்பி, மெய்யடியாரே, தங்கள் அருண்மொழியைச் சொல்லுங்கள் என்று தலையை குனிந்து கொண்டார். வஞ்சகன் தன் நெஞ்சத்திலே தீட்டியிருந்த திட்டப்படி புத்தகக்கட்டை பிரிப்பது போல உடைவாளை எடுத்து மெய்ப்பொருள் நாயனாரை வெட்டி வீழ்த்தினான். அரசன் அறையின் உள்ளே தன் கவனத்தை வைத்திருந்த காவலன் தத்தன் உள்ளே ஓடி வந்து அரசரை தாங்கி பிடித்து மூத்தநாதனையும் தன் உடைவாளால் வெட்ட முயன்றான். நாயனாரோ, தத்தா, அவரை ஒன்றும் செய்யாதே, அவர் நம்மவர், சிவனடியார் என்பதை மறந்து விடாதே என்றார். அரசரை தாங்கிக் கொண்ட தத்தன், நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். மூத்தநாதரை யாரும் ஒன்றும் செய்து விடாமல் காவல் புரிந்து நமது நகரின் எல்லைக்கு தாண்டி விட்டுவிட்டு வா என்றார். தத்தனும் அந்த கொடியவன் மூத்தநாதனை நாட்டின் எல்லையைத் தாண்டி விட்டுவிட்டு வந்து அரசனிடம் அந்த செய்தியை சொன்னான். அதை கேட்டு அவர் மகிழ்ச்சி அடைந்தார். மெய்ப்பொருள் நாயனார் தன் உயிர் பிரியும் முன் அமைச்சர், மனைவி, உறவினரை அழைத்து, நீங்கள் எல்லோரும் திருநீற்றில் உள்ள உயரிய தத்துவங்களை பாதுகாத்து அதனை உலகில் பரப்பி அன்புடனும் அறநெறியுடனும் பகை உணர்ச்சி இல்லாமலும் வாழுங்கள் என்று அறிவுரை கூறி இறைவனடி சேர்ந்தார். Maiporul Nayanar வாளால் தன்னை குத்திக் கொன்ற வஞ்சக பகைவனுக்கும் அன்பை காட்டி அஹிம்சா தத்துவத்தை காத்த பெருமையைக் கண்டு வியந்த தில்லையம்பல நடராஜ பெருமான் தன் மனையாள் சிவகாம சுந்தரியுடன் காட்சியளித்து நாயனாருக்கு தன் அருகிலேயே சேவை செய்து கொண்டிருக்கும் பெரும்பேற்றையும் அளித்தார். வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன். சிவனே போற்றி, இறைவா போற்றி, மெய்ப்பொருள் நாயனாரே போற்றி. வணக்கம்.